அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். Namthamilar கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் Seeman அவர்கள் தடையை மீறி பனைமரம் ஏறுவேன் என்று சொன்னாரு. அதே போல தடையை மீறி பனைமரம் ஏறி இருக்கிறார். பனைமரத்துக்கு படிக்கட்டு வச்சு அது மேல ஏறி இருக்கிறார். இதை வந்து ஊடகங்கள் வந்து இப்போ வந்து Seeman தடையை மீறி பனைமரம் ஏறி இருக்கிறார் அப்படின்னு ஊதி பெரிதாக்கி கொண்டிருக்கிறார்கள். இதுல உண்மையான விஷயம் என்னன்னா, அண்ணே Seeman அவ்வளவு ஏன்னா கஷ்டப்படுறீங்க, பனைமரத்தை படுக்க வச்சு ஏறி இருக்கலாமே. பனைமரத்துக்கு படுக்கட்டு வச்சு ஏறி மூச்சு வாங்க ஏறி கஷ்டப்படுறதுக்கு பதிலா பனைமரத்தை படுக்க வச்சு ஏறி இருக்கலாமே. உங்களுக்கு கை வந்த கலையாச்சே. நான் பனைமரத்தை சொல்றேன், நீங்க ஏதாவது தப்பா எடுத்துக்காதீங்க. அதாவது Seeman அவர்கள் இந்த மாதிரியான போலியான பொய்யான செய்திகளை வதந்திகளை கட்ட வைத்து விடுவதில் ரொம்ப வல்லவர். அதாவது பனைமரம் ஏறுறதுக்கு முதல்ல தடையே கிடையாது. பனைமரம் ஏறி நுங்கு வெட்டலாம், அந்த ஓலைகளை வெட்டலாம், பதனி இறக்கலாம், அதை வெல்லம் காய்ச்சலாம், அதிலிருந்து வருகிற மற்ற எந்த பொருளாக இருந்தாலும் அதை தயாரித்து விற்பனை செய்யலாம், எந்த தடையும் கிடையாது. பானையை மரத்துல கட்டும்போது சுண்ணாம்பு தடவி கட்டணும், அவ்வளவுதான். ஏன்னா அது பதநீராக இறக்கப்பட்டு அது நமக்கு பனவெல்லம், நாட்டு சர்க்கரை இப்படி பல விதங்கள்ல பயன்படுது. ஆக பனைமரம் ஏற தடை கிடையாது. இப்போ Seeman ஏறினார் இல்லையா, இவரை ஏன் கைது செய்யக்கூடாதுன்னு பல பேர் கேட்கிறாங்க. சீமானை கைது செய்ய முடியாது. காரணம் என்னன்னா, நீங்க நினைக்கிற மாதிரி அவர் மனநிலை பாதிக்கப்பட்டவர் என்பதற்காக அல்ல. பனைமரம் ஏறுவதற்கு முதல்ல தடை கிடையாது. Seeman ஏறி இறக்கியது பதநீர். பதநீர் குடிப்பதால் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆக சீமானை கைது செய்ய முடியாது. Seeman மேல் வழக்கு போட்டால் Seeman தரப்பு வழக்கறிஞரோ இல்ல சீமானின் தும்பிகளோ என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்க பனைமரத்துல ஏறி பதநீரைத்தான் இறக்கணும் குடிச்சோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது உளவுத்துறைக்கும் தெரியும். ஆகவேதான் அப்படியே அரசு கடந்து போயிருக்கிறது. Seeman அவர்களை பார்த்தா உண்மையிலே சொல்றேன், Seeman மேல தப்பு இல்லை சார். தப்பெல்லாம் யார் மேல இருக்குன்றத நான் சொல்றேன். அதாவது இந்த காலகட்டத்தில் ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட இளைஞர்களை எதிர்காலத்தில் அரசியல் படுத்தி அவர்களை அதிகாரத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும். அவர்களை கோட் சூட் போட்டு அதாவது வலிமை வாய்ந்த இளைய சமூகமாக மாற்ற வேண்டும் என்று ஒரு கட்சி போராடிக்கிட்டு இருக்கு, அண்ணன் திருமாவளவன் அவர்கள். இதே பக்கம் பாத்தீங்கன்னா, வாங்க பனைமரம் ஏறுவோம், கல் இறக்குவோம், குடிப்போம், கல் நம் உணவு அப்படின்னு சொல்லி இளைய சமூகத்தை மூளை செலவு செய்து கொண்டிருக்கிறார். இதை நம்பி பல பேர் வந்து அதை வந்து நம்ம செஞ்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி Seeman பின்னாடி போய்கிட்டு இருக்காங்க. இப்போ Seeman மேல ஏன் நான் தப்பே இல்லைன்னு சொல்றேன்னா, Seeman அவர்கள் அதாவது பொய் சொல்றோமோ பீலா விடுறோமோ அதை பத்தி எல்லாம் நமக்கு கவலையே கிடையாது. நமக்கு தேவை வயிறு நிறையணும், நம்ம பேங்க் பேலன்ஸ் நிறையணும். எவன் செத்தா என்ன, எவன் குடும்பம் அழிஞ்சா என்ன, அதை பத்தி நமக்கு கவலையே இல்லை அப்படி என்கிற ஒரு வியாபாரி, அவ்வளவுதான். அவர் அந்த வியாபாரத்துக்கு தேவையான நுணுக்கமான பொய்களை சொல்லி கொண்டு வருகிறார். அந்த வியாபாரத்தை நம்பி ஏமாறுகிற தற்குறி தம்பிகள் தான் சீமானுக்கிட்ட வந்து இந்த மாதிரியான செய்கைகளுக்கு முக்கியமான காரணம். அதை ஊக்குவிப்பது, அதாவது Seeman பேசுறதெல்லாம் கைத்தட்டி ரசிப்பது, அதை கொண்டாடுவது. நான் எப்படி இதை கண்டுபிடிச்சேன்னா, Seeman ஒரு மேடையில பேசி அது ரொம்ப வைரலாவும் ஆச்சு ஃபேஸ்புக்ல. அதாவது ஒரு கைவினை கலைஞன் ஆயிரம் பொம்மைகளை உருவாக்கலாம், ஆயிரம் பொம்மைகள் சேர்ந்து ஒரு கைவினை கலைஞனை உருவாக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி. பா என்ன மூலடா சாமி. கேட்ட உடனே அந்த தற்குறிக்கு இந்த தற்குறிங்க எல்லாம் சேர்ந்து கை தட்டின உடனே அப்பவே முடிவு பண்ணிட்டாப்ல, நம்ம எதை அடிச்சு விட்டாலும் இவனுங்க அப்படியே கேட்டுக்கிறானுங்க, இவனுங்க காதுல நம்ம எப்படி வேணாலும் செய்யலாம், என்ன வேணாலும் பேசலாம் அப்படின்றத உணர்ந்து கொண்டுதான் Seeman இது போன்ற தற்குறித்தனமான செயல்களையும் சேட்டைகளையும் செய்து கொண்டிருக்கிறார். சேட்டைன்னு உடனேதான் ஞாபகம் வந்தது, அதிகமா இந்த சாட்டை தான் இந்த சேட்டைகளை பண்ணுவான். இது எங்கெந்திரா இவனுக்கு வந்திருக்குன்னு பார்த்தா அண்ணன் கிட்ட இருந்து வந்திருக்கு. ஏன்னா அண்ணன் கூடவே இருக்கிறது, ஊத்தி கொடுக்கறது, காட்டி கொடுக்கறது, அதான் எல்லா வேலையும் இவன் செய்யறான் இல்லையா? அந்த அடிப்படையில இது எல்லாத்தையும் அவன் அண்ணன் கிட்ட இருந்து இவன் கத்துக்கிட்டான் போல. இப்போ சீமானை நம்ம என்ன சொல்றது, அதாவது யார் அந்த சார்னு கேட்டா ஒரு மாதத்துக்கு முன்னாடி வரை ரொம்ப உக்கிரமாக பேட்டி கொடுத்த இந்த Seeman முந்தா நேத்து வரைக்கும் சித்தப்பா சித்தப்பான்னு சொல்லிட்டு சரியா வீட்டு வாடகை வரலன்ற ஒரு காரணத்துக்காக யார் இந்த சாரு இருக்கட்டும், இந்த கொடநாடு கொலை வழக்குல யார் இந்த சார்னு எடப்பாடி பழனிசாமி கேள்வி கேட்டப்போ உண்மையிலேயே நான்லாம் ரொம்ப அதிர்ந்து போனேன். என்னடா சீமானுக்கு தெளிஞ்சிருச்சா, போதை தெளிஞ்சிருச்சா, இல்ல புத்தியே தெளிஞ்சிருச்சா, இந்த மாதிரி கேட்டிருக்காரு அப்படின்னு. அப்புறமா தான் நம்ம யோசிச்சு பார்த்தா தெரியுது, ஓ இது மாச கடைசி, அதாவது நடுவுல வந்து நிக்குது, அதாவது வர வேண்டிய வாடகை இன்னும் வரல, ஆக சித்தப்பா மாமூல் என்னாச்சு அப்படின்றதுதான் இப்படி ஒரு பேச்சு பேசியிருக்காரு அப்படின்றது நம்மளே புரிஞ்சுக்க வேண்டியது. ஆக இந்த தற்குறிகள் இருக்கும் வரை Seeman இருப்பார். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தனித்தே போட்டியிடுவேன், வரவேற்கக்கூடிய விஷயம். இதுல யார் செலவு பண்றது, யார் வீட்டு தாலியா இருக்கிறது, யார் குடும்பம் நடுத்தெருவுல நிக்கிறது? இருநூத்தி முப்பத்தி நாலு பேரும் டெபாசிட் இல்லாம காலி, மொத்தமா காலி ஆகுறான், மொத்தமா தெருவுல நிக்கிறான். இந்த அடிப்படையில பார்த்தா இப்போ கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளாக இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு அப்புறமா எட்டு சதவீதம் வாக்கு Seeman வாங்கிய பிறகுதான் சீமானின் மேல மிகப்பெரிய புகார்கள், Seeman மேல குற்றச்சாட்டு அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை அடுக்கி முக்கிய தலைவர்கள் எல்லாமே தமிழக வாழ்வுரிமை கட்சியில போய் சேர்ந்தாங்க. காளியம்மாள் பிசிறு தட்டப்பட்டு அவர் எங்க போறதுன்னு போக்கிடம் தெரியாமல் அவர் ஒரு அமைதியாக ஒரு இடத்தில் அவர் உட்கார்ந்துட்டு இருக்கார். இந்த நிலைமையில இன்னமும் சில தற்குறிகள் என்ன சொல்றான்னா, பிரபாகரன் அவர்களே வந்து சொன்னாலும் நாங்கள் கேட்க மாட்டோம், எங்களுடைய தலைவன் Seeman தான், Seeman சொல்வதுதான் எங்களுக்கு வேத வாக்கு, நாங்கள் அதை மட்டும்தான் புடிச்சுக்கிட்டு தொங்குவோம், அப்ப அதை புடிச்சுக்கிட்டு தான் நாங்க ஆலமரத்தில் ஆடுற போல ஆடுவோம் அப்படின்னு சொல்லும் போது சீமானுக்கு என்ன ஒரு தைரியம்னா, நம்ம என்ன பண்ணாலும், அதாவது விஜயலட்சுமி அவர்கள் மீது பாலியல் சம்பந்தமாக புகார் விஜயலட்சுமி அவர்கள் கொடுத்த போது Seeman வந்து காவல் நிலையத்துக்கு ரெண்டு தடவை போகும்போதும் இந்த தற்குறிகள் பாதுகாப்புக்காக அப்படியே போயிட்டு வந்தானுங்க. இந்த அவல நிலை வேற எந்த நாட்டிலையும் எந்த மாநிலத்திலையும் நடக்காது. ஒரு பாலியல் குற்றம் சாட்டப்பட்டவன் தலை தலையில மூ முக்காடு போட்டுக்கிட்டு மறைஞ்சுதான் போவான். ஆனா ஒரு காலகட்டம் வரை எனக்கு யாருன்னே தெரியாம சொல்லிட்டு அதுக்கப்புறமா ஆமா விஜயலட்சுமி எனக்கு தெரியும் தான் அப்படின்னு சொல்லி அவர்கள் மேல் ஏசி பட்டம் கட்டிய மிகப்பெரிய தியாகி தான் இந்த Seeman. அப்படி இருக்கும்போது இவ்வளவு விஷயமும் வெளியே வந்ததுக்கு அப்புறம் சீமானுக்கு ஒரு கூட்டம் கூடத்தான் செய்கிறது. ஆக இந்த கூட்டம் கூடும் வரை Seeman இப்படிதான் பேசிட்டு இருப்பார். நான் பிரபாகரன் அவர்களை பார்த்தேன், A K twenty seven seventy two என்னென்னமோ ரகமான துப்பாக்கிகளை சுட்டு பழகின, ஆமகரி சாப்பிட்டேன், அணில் குஞ்சுகரி சாப்பிட்டேன், என்னென்னமோ சாப்பிட்டேன்னு சொல்லி இவ்வளவு உருட்டுகளையும் தாங்கி கொண்டு முரட்டு உருட்டு எல்லாமே இப்படி இருக்கும்போது தம்பிகள் இன்னும் கூட கொஞ்சம் பேர் இருக்கத்தான் செய்யறான். அப்படி இருக்கும்போது என்ன பண்ண முடியும்? ஒண்ணும் பண்ண முடியாது. தப்பு Seeman அவர்கள் மேல் கிடையாது. தவறு செய்கிறவனை ஊக்குவிக்கிற இந்த தற்குறி தம்பிகள், ஆமை குஞ்சுகள் இவர்கள் இருக்கும் வரை சீமானின் வியாபாரம் நன்றாக நடந்து கொண்டிருக்கும். அவர் தனித்து போட்டியிட்டுக் கொண்டே இருப்பார். அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி தொகுதியில போட்டியிட்டு இருநூத்தி முப்பத்தி நாலு குடும்பம் நடுத்தெருவில் நிற்கும். அதாவது பாராளுமன்ற தேர்தலில் நாற்பது வேட்பாளர் நின்று அவனும் நடுத்தெருவில் நிற்பான். அதுக்கப்புறமாகத்தான் ஒவ்வொருத்தனா கைட்டிக்கிட்டு வெளியில போறான். ஆக Seeman மட்டும் உஷாராக எல்லாவற்றையும் வசூல் செய்து தேர்தல் நிதி, அந்த நிதி, திரள் நிதி அப்படின்னு சொல்லி தன்னுடைய குடும்பமும் தன்னுடைய பிள்ளைகளையும் நன்றாக வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார். இப்போ இதையெல்லாம் நம்ம பேசினா இந்த தற்கூரிகள் நம்மள கமெண்ட் பாக்ஸ்ல வந்து அவன் வாந்தி எடுப்பான். அவன் Seeman எடுப்பதும் வாந்தி தான், அந்த தற்கூரிகள் எடுப்பதும் வாந்தி தான். அந்த வாந்தியை சுத்தம் பண்றதுக்கு எங்களுக்கு நேரம் இல்லை, எங்களுக்கு எடுத்து சொல்லதான் நேரம் இருக்கு. அதாவது அவ அதாவது ஒரு தம்பி கிட்ட கேட்டேன், ஏம்பா Namthamilar கட்சியில இருந்தையே எப்படி வெளியே வந்தேன்னு சொல்லி. இந்த காணொலியை அந்த அந்த தம்பியும் பார்ப்பாரு. அவர் என்கிட்ட சொன்னாரு, அண்ணே நான் கூட வந்து Seeman மேல ஆயிரம் குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க, இது அரசியல் ரீதியாக இருக்கும், சரி நம்ம அந்த அண்ணனோட கொள்கைகள் நல்லா இருக்கு பயணிப்போம் அப்படின்னு சொல்லி அவன் சொன்னான். என்னடா இது கொள்கையா, சரி ரைட்ரா, அப்புறம் ஏன்டா வெளியில வந்த அப்படின்னு நான் கேட்டப்போ அந்த தம்பி என்கிட்ட சொன்னது என்னன்னா, அண்ணா ஒண்ணும் இல்லைண்ணே, ஒரு கைவினை கலைஞன் ஆயிரம் பொம்மைகளை செய்யலாம், ஆயிரம் பொம்மைகள் சேர்ந்து ஒரு கைவினை கலைஞனை செய்ய முடியுமான்னு அந்த ஆள் கேட்டான் பாருண்ணே. சத்தியமா என் நாடி நரம்பு அப்படியே இத்து போச்சுண்ணே. யாரா இவன், எங்கேந்திரா வந்தான், என்ன பேச்சு பேசுறான் அப்படின்னு அன்னைக்கு உக்காந்து அந்த ஆள் பழைய வீடியோவெல்லாம் எடுத்து பார்த்தனே. அப்ப முடிவு பண்ணன, இவன் வந்து அரசியல் பேசல, இவன் வந்து அரசியலை வியாபாரம் பேசி கொண்டிருக்கிறார். அதாவது Seeman செய்யறது ஒரு புதுவிதமான அரசியல். அதாவது கூட்டணி வச்சு கூ சீட்டு வாங்கி நோட்டு வாங்கி ஆட்சி அதிகாரத்துக்கு போறது அது ஒரு அரசியல். இது வந்து ரொம்ப வித்தியாசமான ஒரு Seeman கண்டுபிடித்திருக்கிற அரசியல். அதாவது தனிச்சே நிக்கிறது, நிக்கிறவன் தலையிலேயே மிளகா அரைக்கிறது, அஹ் இலங்கை தமிழர்கள் ஈழத் தமிழர்கள் கிட்ட திரள் நிதி வசூல் பண்றது, எல்லாத்தையும் வசூல் பண்ணி செட்டில் பண்ணிக்கிட்டு எதிர்த்து நிக்கிற வேட்பாளர்கள் கிட்ட பணம் வாங்கிக்கிட்டு இவனுங்க எல்லாரும் தோத்துருவானுங்கன்னு தெரிஞ்சு அசால்ட்டா ஊர் ஊரா போயிட்டு உண்மையா பேசுற மாதிரி நடிச்சுட்டு கடைசியில வாக்கு என்ன எண்ணிக்கை நடைபெறும் போது ஃபுல்லா மப்பு ஏத்திக்கிட்டு ஜாலியா கொண்டாடிக்கிட்டு இருக்கிறது தான் சீமானுடைய புதுவித அரசியல். அப்படி இருக்கும்போது நம்ம எப்படின்னா அவன் பின்னாடி போக முடியும்னு அந்த தம்பி சொன்னான்.
இப்படி ஒவ்வொருத்தரும் சீமானுடைய பேச்சுகளை கேட்டாலே போதும், முன்னுக்கு பின் முரணாக. அதாவது அதான் சொல்றான் பாத்தீங்களா, தடையை மீறி பனையை ஏறிய Seeman. எங்கடா தடை? பனைமரம் ஏறுறதுக்கு எங்க தடை? கல் இறக்கத்தான் தடை. கல் எங்கள் உணவு அப்படின்னு சொல்ற. கல் எப்படி தயாரிக்கிறாங்கன்னு தெரியுமா? அதாவது பனைமரத்துல இருந்து சுண்ணாம்பு தடவாம அந்த பானையில பனைமரத்துல கட்டிட்டு அதை கீழே இறக்கி அதுல பாம்பு, தேளு, பல்லி, பூரா இப்படி பலவிதமான பூச்சிகள் கிடக்கும், வண்டுகள் கிடக்கும். இதை எல்லாத்தையும் வடிகட்டி ஒரு பெரிய பானையில கொஞ்சம் கொஞ்சமா அந்த எடுக்கிற அந்த பதநீரை சேர்த்து அதை புளிக்க வச்சு அதுல இந்த போதை பத்தாது என்பதற்காக சில வித மாத்திரைகளை போட்டு அதுக்கப்புறம் தான் விற்பனையே செய்வாங்க. அப்போதான் அதை விற்பனை செய்கிறவருக்கு கட்டுப்படி ஆகும். ஆக நீங்க நினைக்கிற மாதிரி கல் விற்பனைக்கு வந்து வந்து விலக்கு கொடுத்தா அது ரொம்ப நேர்மையாக அப்படியே பக்கத்துல இருந்து இறக்கி ஒரு மரத்து கல்லுலாம் யாருங்க கொடுக்க மாட்டாங்க. ராஜா, தமிழ்நாட்டுல கல்லுன்னா என்னன்னு தெரியும், பனைமரம்னா என்னன்னு தெரியும், எல்லாரும் கல்லு குடிச்சிருக்கிறாங்க. ஆனா இவர் மட்டும்தான் என்னவோ கல்லை குடிச்சே வளர்ந்தவர் மாதிரி பேசுறது. என்னடா பேச்சு இது? ஆனா இதையும் இந்த தற்குறி தம்பிகள் இன்னமும் நம்பிக்கொண்டு போங்கடா போங்கடா, அவ்வளவுதான் உங்க கதை. Seeman முடியும் போதுதான் நீங்களும் முடியுவீர்கள். அதாவது இந்த ஆட்சி அதிகாரம் என் கையில் சிக்கினால் என்னைக்கு ஆட்சி சிக்கிறது அதுக்குள்ள உனக்கு மலர் வளையம் வச்சிருவாங்க போல இருக்கு. என்னன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்த வேறொரு பேன் ஒழிப்பேன் சொன்ன அத்தனை பேருக்குமே மலர் வளையம் வைத்ததுதான் திராவிட முன்னேற்ற கழகம். அப்படிப்பட்ட நிலையில் Seeman ரொம்ப தெளிவாக அதாவது காய் நகர்த்தி வருகிறார். தற்குறி தம்பிகள் இருக்கும் வரை நம்முடைய அரசியல் வியாபாரத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டே இருப்போம் அப்படின்னு. அது கூட ஒரு விதத்தில் நல்லதுதான். ஏன்னா பாஜகவுக்கு போற ஓட்டு இங்க நாம் தமிழருக்கு விழறது ஒரு விதத்தில் நல்ல விஷயம்தான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு, ஆனாலும் ஒரு சமூகம் ஒரு ஒரு கூட்டம் வீணா போகுதே, அவர்களுடைய வாழ்க்கையும் பொருளாதாரமும் அரசியல் அறிவும் மங்கி போகுதே அப்படி என்ற வருத்தத்தோடு தான் நம்ம இந்த காணொலிகளை பதிவு செய்கிறோம். படிக்கணும், கோட் ஷூட் போடணும், அதிகாரத்துக்கு போகணும் அப்படின்னு பேசுகிற இன்றைய அரசியல் தலைவர்கள் மத்தியில் இப்படி போன்ற சல்லித்தனமான Seeman போன்ற சார்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆக Seeman மேல தவறே கிடையாதுங்க. அவர் ஏமாத்துறாரு, ஏன் நீ ஏன் ஏமாறுற? ஒரு தடவை ஏமாந்தா பரவாயில்ல, தொடர்ச்சியாக நீ ஏமாந்து கொண்டே இருந்தால் Seeman மேல் தவறு இல்லை. ஏமாறுகிற இந்த தற்கூரி ஆமை குஞ்சுகள் மேல் தான் தவறு இருக்கிறது. அவர்கள் இருக்கும் வரை Seeman இருப்பார் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரிய வருது கண்கூடாக. ஆக பெரியாரையும் புரட்சியாளர் அம்பேத்கரையும் படிக்காத தெரியாத இந்த தற்குறிகள் புரட்சியாளர் அம்பேத்கரை படியுங்கள், தந்தை பெரியாரை படியுங்கள், காரல் மார்க்ஸை படியுங்கள். உங்களுக்கு அறிவு பிறக்கும், பகுத்தறிவு பிறக்கும், சுய சிந்தனை கிடைக்கும், முடிவெடுக்கிற முடி அந்த அதிகாரமும் உங்ககிட்டயே வந்து சேரும். உங்களை எவனும் மூளை செலவு செய்ய முடியாது அப்படி என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் கிருஷ்ணா. நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.